சிந்துபாத்தி புதைகுழி வழக்கு இரண்டாம் கட்டத்தின் 28ஆம் நாள் அகழ்வு பணி ஆரம்பிக்கப்பட்டது. யாழ்ப்பாண நீதவான் ஏ. ஆனந்தராஜா அவர்களால் வழக்கு எடுத்துக்கொள்ளப்பட்டது. இன்றைய அகழ்வின் போது புதிதாக 4 எலும்புக்கூடுகள் கண்டுபிடிக்கப்பட்டன. மொத்தமாக 126 முழுமையான மனித ஓட்டு எலும்பு எச்சங்கள் அடையாளப்படுத்தப்பட்டிருக்கின்றது. புதிதாக 5 மண்டை ஓட்டு தொகுதிகள் எலும்பு எச்சங்கள் கண்டுபிடிக்கப்பட்டு அகழ்ந்தெடுக்கப்பட்டிருக்கின்றன. மொத்தமாக 117 மனித எச்சங்கள் இதுவரை அடையாளப்படுத்தப்பட்டு எடுக்கப்பட்டிருக்கின்றது. அத்தோடு GPR scan பரிசோதனை வருகிற திங்கள் செவ்வாய் கிழமை நாட்களில் நடத்தப்பட இருக்கின்றது. அதைவிட கௌரவமன்று சில கட்டளைகளை இன்று ஆக்கியிருக்கின்றது. இந்த 5ஆம் திகதி பொதுமக்களுக்கு காண்பிக்கப்படும் சான்று பொருட்கள் சம்பந்தமாக காணாப்போனோர் அலுவலகம் அதில் தமது கரிசனையை தெரிவித்திருக்கின்றது. இவ்வாறு குறுகிய கால நேரத்துக்குள் இவ்வாறான சான்று பொருட்கள் காண்பிப்பது சம்பந்தமாக தமது கருத்துக்களை இந்த நீதிமன்றத்துக்கு பதிவு செய்திருக்கின்ற அடிப்படையில் நீதிமன்றம் சில கட்டளைகளை ஆக்கியிருக்கின்றது. அது சம்பந்தமாக மீண்டும் இந்த சான்று பொருட்கள் பொதுமக்களுக்கு காண்பிக்கப்பட வேண்டுமாக இருந்தால் பிறிதொரு தினம் ஒதுக்கப்பட்டு 45 நாட்கள் அகழ்வு பணியின் பின்பாடு பிறிதொரு தினம் ஒதுக்கப்பட்டு அந்த சான்று பொருட்கள் காண்பிப்பதற்கு ஏற்பாடுகள் செய்யப்படும் என்றும், மற்றும் இந்த 5ஆம் தேதி வருகின்ற செவ்வாய்க்கிழமை இந்த சான்று பொருட்கள் காண்பிப்பது சம்பந்தமாக கௌரவமன்று பொதுமக்களுக்கு சில அறிவுறுத்தல்களை வழங்கியிருக்கின்றது. நீதவான் நீதிமன்றம் யாழ்ப்பாணம், யாழ்ப்பாண நீதவான் நீதிமன்ற வழக்கிலக்கம் BR 433 PC 2025 நீதிமன்ற கட்டளை தொடர்பான ஒழுங்கு விதிகள். யாழ்ப்பாணம் A9 வீதிக்கு அருகில் அமைந்துள்ள செம்மணி பகுதியில் உள்ள அரியாலை சித்துப்பாத்தி இந்து மயானத்தில் மேற்கொள்ளப்படும் அகழ்வு நடவடிக்கைகளில் கண்டெடுக்கப்பட்ட உடைகள் மற்றும் பிற பொருட்களை பொதுமக்களுக்கு காண்பிப்பது தொடர்பில் நீதிமன்றத்தினால் வழங்கப்பட்ட கட்டளை தொடர்பான ஒழுங்கு விதிகள். இடம் அரியாலை சித்துப்பாத்தி இந்து மயானம். காண்பிக்கப்படும் தினம் 5/8/2025 செவ்வாய்க்கிழமை. நேரம் 1:30 மணியிலிருந்து 5 மணி வரை. மேற்படி நடவடிக்கையானது ஒரு நீதிமன்ற நடவடிக்கையாக காணப்படுவதனால் நீதிமன்ற நடவடிக்கைக்குரிய கண்ணியம் அந்நடவடிக்கையை பங்கேற்பும் நபர்களால் பேணப்பட வேண்டும். 2. காணாப்போன நபர்கள் தொடர்பில் முறைப்பாடுகள் செய்த உறவினருக்கு முன்னுரிமை வழங்கப்படும். அவர்கள் தம்முடைய உறவுகள் காணா போனதை உறுதிப்படுத்தக்கூடிய ஆவணம் ஒன்றினை சமர்ப்பிப்பது விரும்பத்தக்கது.
ஏனைய நபர்களை அனுமதிப்பது தொடர்பில் முற்படுத்தப்படும் தரவுகளின் அடிப்படையில் தீர்மானிக்கப்படும். 3. மேற்படி நடவடிக்கையில் பங்கு பெற்றும் நபர்களின் பெயர், அடையாள அட்டை இலக்கம் அல்லது கடவுச்சீட்டு இலக்கம் அல்லது சாரதி அனுமதி பத்திர இலக்கம், முகவரி போன்ற ஏனைய விவரங்கள் நீதிமன்ற உத்தியோகத்தர்களால் பதிவு செய்யப்படும். 21 வயதிற்கு மேற்பட்ட நபர்கள் மாத்திரம் மேற்படி நடவடிக்கையில் பங்கு பெற்ற அனுமதிக்கப்படுவார்கள். ஐந்தாவது, பங்கு பெற்றும் நபர்கள் மேற்படி நீதிமன்ற நடவடிக்கையிலேயோ அல்லது காண்பிக்கப்படும் பொருட்களையோ ஒளிப்பதிவு செய்யவும் எந்த ஒரு இலத்திரனிய விவரங்களை எடுத்து வரவும் தடை விதிக்கப்படுகின்றது. மேற்படி நடவடிக்கையில் பங்கு பெற்றும் காணாப்போன நபர்களின் உறவினர்கள் சட்டத்தரணி ஒருவருடன் தோன்றவும் நீதிமன்றம் அனுமதி வழங்குகிறது. மேற்படி நடவடிக்கைகள் ஒரு நீதிமன்ற நடவடிக்கையாக காணப்படுவதனால் இங்கு காட்சிப்படுத்தப்படும் உடைகள், பொருட்களை பார்வையிடும் நபர்கள் அதனை தொட்டு பார்ப்பதோ கையால் எடுத்து பார்ப்பதோ தடை செய்யப்பட்டுள்ளது. மேற்படி நடவடிக்கை ஒளிப்பதிவு செய்யும் தடை செய்யப்படுகிறது. ஆகவே நடவடிக்கை நடைபெறும் வேளையில் அரியாலை சிந்துபாத்தி இந்து மய வளாகத்தில் ஊடகவியலாளர் எவரும் ஒளிப்பதிவு செய்ய அனுமதிக்கப்பட மாட்டார்கள். செய்திகள் சேகரிப்பதற்கு அனுமதிக்கப்படுவார்கள். இந்த நடவடிக்கை நாளை தொடர்ந்து நடைபெற இருக்கின்றது. இந்த அகழ்வுப்பணி நடவடிக்கை நடைபெற இருக்கின்றது. நன்றி.
இன்றைய தினம் சிறுவர்களுடைய என சந்தேகிக்கப்படக்கூடிய எண்பு தொகுதிகள் ஏதாவது அடையாளம் கண்டாங்க?
சிறுவர்கள் என்று 18 வயதுக்குட்பட்ட சிறுவர்கள் என்ற எண்பு தொகுதிகள் அடையாளம் காணப்பட்டிருக்கு.
எத்தனை எண்பு?
2 எண்பு தொகுதி அடையாளம் காணப்பட்டிருக்கு.
இந்த காணாமல் ஆக்கப்பட்டோர் இல்லாதவர்கள் தரவுகளை முற்படுத்தணும்னு சொல்கிறீங்கண்ணே, அது என்ன விஷயம்?
முன்னுரிமை வழங்கப்படுகின்றது. காணாமல் நாங்கள் எனது உறவு காணாமல் போயிருக்கு, எந்த பகுதியில் எங்கே அந்த பிரதேசத்தில் என்ற விவரங்கள் தரவு பதியப்படும் போது தரவு பதியும் அலுவலர்களுக்கு தெரியப்படுத்த வேண்டும். அதில் அக்கறை இருக்கிறவர்கள் என்பது சம்பந்தமாக கௌரவ நீதிபதி இந்த பகுதியில் இருப்பார். அவருக்கு தெரியப்படுத்துவதன் அடிப்படையில் அந்த அனுமதி வழங்கப்பட இருக்கின்றது. நன்றி.
பார்வையிடுற நேரம் 1:30ல இருந்து இப்போ அதுக்கு முதலே வந்து அவங்க அந்த பதிவுகளை மேற்கொள்றதுக்கான ஏற்பாடு இருக்குமா, இல்லை 1:30க்கு தான் வரணுமா?
ஒன்றரைக்கு தான் அவர்கள் உள்ளுக்கடவுபடும்.
1:30க்கு தான்.
15 15 பேர்களாக அவர்களை உள்ளுக்கு வாங்குவதற்கான நடவடிக்கை மேற்கொள்ளப்படும்.
காணாமல் ஆக்கப்பட்டோர் அலுவலகம் சார்பான சட்டத்தரணி பூரணி மரியநாயகம். அந்த வகையில் இங்கு எடுக்கப்பட்ட சான்று பொருட்கள் காட்சிப்படுத்துவது தொடர்பில் காணாமல் ஆக்கப்பட்ட அலுவலகம் எங்களுக்கு இருக்கின்ற function and duties of the OMP act number act 13(1)(k)(3) கீழே கௌரவ நீதிபதி அவர்களுக்கு எங்களால் ஒரு பிரேரணை ஒன்று இன்று முன்வைக்கப்பட்டது. அந்த வகையில் எங்களால் முன்வைக்கப்பட்ட பிரேரணையில் அடங்கி உள்ளடக்கப்பட்ட விடயங்களாக பொதுமக்கள் அதிகம் வந்து போகக்கூடிய ஒரு இடத்தில் இந்த காட்சிப்படுத்தல் நடைபெற்று இருப்பது சால சிறந்ததாக இருக்கும் என்ற ஒரு பிரேரணை முன்வைக்கப்பட்டுள்ளது. அத்துடன் சான்று பொருட்களாக எடுக்கப்பட்ட அந்த துணி வகைகள் போன்ற பொருட்களுக்கு மேலதிகமாக குறித்த பொருட்களின் புகைப்படங்களும் காட்சிப்படுத்தப்பட்டிருந்தால் மிகவும் நன்றாக இருக்கும் என்பது தொடர்பிலான ஒரு பிரேரணையும் முன்வைக்கப்பட்டுள்ளது. அத்துடன் தமிழ் பேசக்கூடிய உத்தியோகத்தர்கள், தமிழ் பேசக்கூடிய குறித்த விடயப்பரப்புடன் தொடர்புடைய உத்தியோகத்தர்கள் அந்த இடத்தில் காணப்படும் பட்சத்தில் வந்து பார்க்கின்ற நபர்களுக்கும் அது தொடர்பாக வருகின்றவர்களுக்கும் மேலதிக உதவியாக இருக்கும் என்பது தொடர்பாகவும் எங்களால் ஒரு பிரேரணை முன்வைக்கப்பட்டுள்ளது. அத்துடன் மேலதிகமாக பெண் உத்தியோகத்தர்கள் அதில் நிற்பது நன்று என்ற ஒரு கருத்தும் எங்களால் முன்வைக்கப்பட்டுள்ளது. அதற்கு மேலதிகமாக வருபவர்களுக்கான நீர் ஆகாரங்கள் மற்றும் உளவள ஆலோசனைகள் தேவைப்படும் பட்சத்தில் சில வேளைகளில் சிலர் வந்து தங்களுடைய தொலைந்த உறவினர்களுடைய சான்று பொருட்களை பார்த்து அவர்களுக்கு ஒரு உளவள ஆலோசனை ஒன்று தேவைப்படும் பட்சத்தில், மருத்துவ உதவிகள் தேவைப்படும் பட்சத்தில் அவையும் ஏற்பாடு செய்யப்பட்டிருப்பது தொடர்பாகவும் எங்களால் ஒரு பிரேரணை காணாமல் ஆக்கப்பட்டோர் அலுவலகம் சார்பில் முன்வைக்கப்பட்டது. அதற்கு கௌரவ நீதிபதி அவர்கள் அந்த விடயங்களை தான் உள்ளடக்குவதாக எங்களுக்கு கூறியிருந்தார். இது தொடர்பாக வந்து பொதுமக்களுக்கு ஒரு இன்னும் பொதுமக்களை போய் சேருகிற வகையில் தெரியப்படுத்தப்பட்டிருக்கலாம் என்ற ஒரு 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 நிலை எங்களிடம் காணப்பட்ட போதிலும் இது வந்து முதற்கட்டமாக இவ்வாறான காட்சிப்படுத்தல் இடம்பெறுவதாக நீதிபதி அவர்கள் தெரிவித்திருந்தார். அந்த வகையில் மேற்கொண்டு மீளவும் இந்த 45 நாள் அகழ்வு முடிந்த பின்னரும் எடுத்த அனைத்து பொருட்களும் காட்சிப்படுத்தப்படும் இடத்தில் பொதுமக்களுக்கு முறையான விதத்தில் அனைவரையும் போய் சேர்கின்ற வகையில் தகவல்கள் பகிரப்படும் என்றும் கௌரவ நீதிபதி அவர்களால் காணாமலாக்கப்பட்ட அலுவலகத்திற்கு கூறப்பட்டுள்ளது.